ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சாமியே போற்றி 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 என் அன்பு குழந்தையே என் மீது நீ வைத்திருக்கும் பாசமும் பக்தியும் மரியாதையும் உண்மைதான் என்று எனக்கு தெரியும் அதனால்தான் உன்னுடைய கவலைகளை எல்லாம் நீ மறக்கும்படி உனக்கு தேவையானதையெல்லாம் செய்து கொடுப்பதற்காக இந்த கருப்பண்ண சாமி உன்னுடைய வீடு தேடி வந்திருக்கிறேன் என் தங்கமே உன்னுடைய கவலைகளை மறந்து அந்த வானில் சிறகடித்து பறக்கும் பறவை போல உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது என் செல்ல குழந்தையே தினமும் கூட்டிலிருந்து கிளம்பக்கூடிய பறவை உணவு இருக்கும் இடத்தை அறிந்து செல்வது இல்லை மாறாக இன்றைய நாள் உணவு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே காலையில் கூட்டிலிருந்து வெளியே கிளம்பி செல்கிறது அப்படி சென்று தினமும் தனது தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வது போல நீயும் என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் உன்னுடைய தேவைகளும் ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும் உன்னை கஷ்டப்படுத்தும் பிரச்சினைகளும் உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை விட்டு விலகிச் செல்லத்தான் போகிறது என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் வருந்தாதே உன் மனதில் என்ன உள்ளது நீ எதற்காக இப்படி கவலைப்படுகிறாய் உன்னிடத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது என்பது எல்லாம் இந்த அப்பன் எனக்கு நன்றாக தெரியுமல்லவா என் செல்லமே உன்னுடைய வருங்காலத்தை பற்றி நீ இப்பொழுது யோசித்து கொண்டிருக்கிறாய் ஆனால் உன்னுடைய நிகழ்காலத்தை பற்றி சற்றும் சிந்திக்காமல் கவலைப்பட்டு கொண்டிருப்பது நியாயமல்ல என் அன்பு குழந்தையே இன்றைய நாள் உனக்காக கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அதனால் இன்றைய நாளை நீ தேவையற்ற எண்ணங்களை மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு நீ வீணாக்கிவிடக்கூடாது என் அன்பு பிள்ளையே இந்த வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டுமானால் வருங்காலத்தை பற்றியும் இறந்த காலத்தை பற்றியும் நீ அதிகமாக யோசித்து கொண்டு கவலைப்படக்கூடாது நிகழ்காலத்தை நிம்மதியாக நாம் வாழ்ந்தால்தான் எதிர்காலம் நமக்கு சந்தோஷமாக மாறும் என் செல்லமே நீ பூந்தொட்டியில் பூத்திருக்கும் பொது மலரைப் போல எப்பொழுதும் உணர்வோடு இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் ஆசைப்படுகிறேன் இந்த வாழ்க்கையில் நீ சிலரின் எல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் உன்னுடைய மனதிற்கு நிம்மதி எல்லாவற்றையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீயாக துடித்து நிற்காதே என் செல்லமே நாளை நீ யாராக இருக்கப் போகிறாய் உன் வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறது என்பதை மட்டுமே நீ யோசிக்க வேண்டும் இன்று நீ செய்யக்கூடிய செயல்தானே அதை எல்லாவற்றையும் நாளை உனக்கு நல்லதாக மாற்றிக் கொடுக்கிறது ஆனால் இன்று நீ என்ன செயலை செய்து கொண்டிருக்கிறாய் என்பதில் எப்பொழுதுமே உனக்கு கவனம் இருக்க வேண்டும் என் செல்லமே உளியை வைத்து அடித்து செதுக்காத கற்கள் எல்லாம் சிலையாக மாறிவிடாது வெறும் கூழாங்கற்களாகத்தானே இருக்கும் அதுபோலத்தான் உழைப்பும் முயற்சியும் இல்லாத கனவுகள் எல்லாம் கனவாகவே இருந்துவிடும் எதையும் யோசிக்காமல் முயற்சிகளையும் தொடர்ந்து உழைப்பையும் கொடுத்து கொண்டே இரு உனக்கான வெற்றியானது நீ எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பாக உன் கைகளிலே வந்து கிடைக்கும் நீ எந்த ஒரு செயலை செய்தாலும் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு துணையாக நிற்பேன் என்பதை நீ மனதிலே நிறுத்திக்கொள்ள வேண்டும் இப்பொழுது உன்னுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றவும் உன்னை சரியான பாதையில் அழைத்து செல்லவும் எப்பொழுதும் நான் துணையாக இருக்கிறேன் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று நீ ஒருபோதும் எண்ணி வருந்தாதே நீ அவர்களுக்கு கனிவான வார்த்தைகளை பேசினாலே போதும் அது மற்றவர்களின் மனதிற்கு எந்த அளவிற்கு ஆறுதலை கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நான் நன்மைகளை கொண்டு வந்து தரப்போகிறேன் உனக்கான மன நிம்மதி வேண்டும் என்று நினைத்தால் இனி யாருடைய குறைகளையும் அவர்கள் மனம் வேதனைப்படும்படி நீ சொல்லிவிடாதே ஏனென்றால் என் செல்லமே இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஏதாவது சிறு குறைகளோடு தான் இருக்கிறார்கள் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளை மட்டுமே காணாமல் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய நேர்மறை எண்ணங்களையும் நிறைகளையும் நீ கண்டு பாராட்ட வேண்டும் ஆக உன் அப்பன் இதை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால் ஒருவரிடத்தில் நீ குறைகளை கண்டு அவர்களிடத்தில் திரும்ப திரும்ப அதையே சொல்லி கொண்டிருந்தால் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்களானது அவர்களிடத்தில் இருக்காது உன்னை பற்றிய எதிர்மறையான எண்ணங்கள் அவர்களிடத்தில் மட்டுமல்ல அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரிடத்திலும் அது உனக்கு எதிராக பரவும் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் அதன் பிறகு உனக்கான மன நிம்மதி என்பது இல்லாமல் போய்விடும் அவர்களும் உன்னை விட்டு போய் விடுவார்கள் என் பிள்ளையே வார்த்தைகள் என்பது ஏனி போல என்பதை நீ மறந்து விடாதே நீ நல்ல விதமாக பேசினால் அது மற்றவர்களை உயரத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும் அதுவே உன்னுடைய வார்த்தைகளை நீ எதிர்மறையாக குறைகளாக பேசிக் கொண்டிருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் மேலே இருந்து கீழே இறக்கி விட்டுவிடும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு ஏன் இப்படியெல்லாம் கஷ்டமாக இருக்கிறது கஷ்டமான நிகழ்வுகளாகவே நடக்கிறது என்று யோசிக்கும்போது நாம் இதற்கு முன்பு என்ன செய்தோம் என்று நீ சிந்திக்க வேண்டும் இதை மட்டும் நீ சரியாக சிந்தித்து விட்டாயானால் உனக்கான தீர்வு உடனே கிடைக்கத்தான் போகிறது நீ சத்தியத்தின் பாதையில் நடந்தால் நீ யாருக்குமே பயப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை என் செல்லமே இன்றைய வாழ்க்கை உனக்கு கடினமாகவும் கஷ்டமாகவும் இருந்திருக்கலாம் நாளை இதைவிட இன்னும் மோசமாக கூட மாறலாம் ஆனால் வெகு விரைவில் நாளைய மறுநாள் உனக்கு நல்லது நடக்கும் என்பதை மட்டும் நம்பிக்கையோடு நீ செயல்பட வேண்டும் என் தங்க பிள்ளையே உன்னுடைய நம்பிக்கை இந்த கருப்பன் ஒரு நாளும் ஏமாற்றமாக்க மாட்டேன் மன்னிப்பு என்பது ஒரு விசித்திரமான மருந்து தான் அதை மற்றவர்களுக்கு கொடுக்கும்போதுதான் நீ மன நிறைவு அடைவாய் அதனால் உன் கண் முன்னால் நிறைய தவறு செய்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அல்லவா அவர்களை எல்லாம் மன்னிப்பதன் மூலமாக உன் மனதில் இருக்கும் காயங்களும் நிச்சயமாக ஆறிவிடத்தான் போகிறது என் செல்ல குழந்தையே நீ என் மீது மிகவும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கிறாய் என்று தெரிந்ததால்தான் உன்னிடத்தில் இன்னொரு உண்மையை சொல்ல வந்திருக்கிறேன் என் குழந்தையே இந்த உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியான விஷயம் ஒருவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதுதான் அதைவிட மகிழ்ச்சியான விஷயம் வேறு எதுவும் இல்லை இந்த வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மற்றவர்கள் சிரிப்பதற்கு நீ காரணமாக இருக்க வேண்டும் அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன செயலையாவது நீ செய்ய வேண்டும் அப்படியாக மற்றவர்களின் முகத்தில் இருக்கும் புன்னகைக்கு நீ காரணமாக இருந்து ஆனால் உனக்கான நல்ல பலன்கள் புண்ணியங்கள் அதிகமாகிக் கொண்டே போகும் என் செல்லமே உன்னுடைய கொள்கையில் பிடிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நேர்மையான செயலில் நீ ஈடுபட்டு வந்தால் எல்லா துன்பங்களிலிருந்தும் இந்த கருப்பன் உன்னை நான் மீட்டெடுக்கத்தான் போகிறேன் எத்தனை முறை நீ தோற்றாயோ அதற்கும் அதிகமான முறை நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன் புதிதாக ஒன்றின் மீது ஆசைப்படுகிறாயானால் ஒன்றை நன்றாக யோசித்துப்பார் அப்படிப்பட்ட ஒன்றை வைத்திருக்கிறவர்கள் நிஜமாகவே சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்களா என்பதையெல்லாம் நீ உறுதி செய்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஆசைப்படும்போது பெரிதாக இருக்கும் விஷயங்கள் எல்லாம் அதன் பிறகு கையில் கிடத்ததுவுடன் பதிப்பு குறைந்ததாகவும் மாறிவிடுகிறது அதற்காகத்தான் அப்பன் உன்னிடத்தில் பொறுமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் செல்லமே பொறுமையோடு இருப்பவர்களால் மட்டும்தான் விரும்பியதை எல்லாம் பெற முடியும் விரும்பியதை பெற்ற பிறகும் அதை பொறுமையோடு அனுபவித்து ரசித்து வாழ முடியும் எல்லோருடைய குணாதிசயங்களும் எல்லா மனிதர்களாலும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாது ஏனென்றால் இங்கு பொய் என்னும் போர்வையை போர்த்திக் கொண்டு இருக்கும் மனிதர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர்களையெல்லாம் நீ அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும் என் செல்ல குழந்தையே இப்பொழுதெல்லாம் நீ சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பெரிதாக நினைத்து கொண்டு கவலைப்பட்டு அல்லவா ஒரே ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள் நீ ஏதோ ஒன்றை இழப்பதன் மூலமாகத்தான் மற்றொன்றை சிறப்பானதாகப் பெறப்போகிறாய் என்ற சமாதானத்தை உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே நீ வைத்து கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் உன்னுடைய மனதில் நம்பிக்கையானது துளிர்விட ஆரம்பிக்கும் நன்றாக சிந்தித்து பார்த்தாயானால் உண்மை என்னவென்பது உனக்கே புரியும் என் செல்ல குழந்தையே தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் மனதில் போட்டுக்கொண்டு உன்னுடைய காலத்தை நீ வீணாக்கி கொண்டிருக்காதே உன்னுடைய மனதையும் எண்ணங்களையும் அமைதியாகவும் தெளிவானதாகவும் வைப்பதற்கு எப்பொழுதுமே முயற்சி செய் பணிவு என்பது மற்றவர்களுக்கு அடங்கி போக வேண்டும் என்பது கிடையாது பண்போடு நடந்து கொள்வது கூட படிவுதான் உன்னுடைய குறைகளை எப்பொழுது நீ அடையாளம் கண்டு கொள்கிறாயோ அப்பொழுதே நீ வளர்ச்சியடையப் போகிறாய் என்பதை உணர்ந்து கொள் அனுபவமும் அவமானமும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான் என்பதையும் மறந்துவிடக்கூடாது அது கற்றுக்கொடுக்கும் பாடத்தை போதனையை இந்த உலகில் விலையுயர்ந்த உயர்ந்த புத்தகத்தாலும் எப்படிப்பட்ட மனிதராலும் உனக்கு கற்றுக் கொடுத்து விட முடியாது என் தங்கமே உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் மனம் சோர்ந்து போகாமல் எல்லாவற்றிலிருந்தும் ஏதாவது ஒரு புதிய விஷயத்தை நாம் கற்றுக்கொண்டு அதன் பிறகு நம் வாழ்க்கையை செம்மையாக வாழ வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இருந்துவிட்டால் போதும் என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்